பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கிற மாதிரி தெரியுது. எங்கே போறீங்க இப்போ? எந்த வரைக்கும் போயிட்டு வர போறீங்க? எதுக்காக போறீங்க? ராக்கெட் லான்ச் பார்க்க போறீங்களா? ராக்கெட் லான்ச்சில் யார் யாருக்கெல்லாம் வந்து எல்லாம் எவ்வளோ பேர் சயின்ஸ் குரூப்பு? எல்லாருமே சயின்ஸ் குரூப்பா? Very good. அப்போ ஸோ நீங்களாம் அடிச்ச என்ன, எதுக்காக, ஏன் உங்களை நீங்களா சூஸ் பண்ணி போறீங்களா? உங்க நீங்களா விருப்பப்பட்டு போறீங்க? எதுக்காக? ஆ? ஏன் ஸ்கை அப்படின்னா என்னப்பா? மிஸ்ட்ரியான பிளேஸ், என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸு. ஸோ அதனால நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கூல் புக்ஸ்ல நம்ம நிறைய விஷயங்கள் படிப்போம். அது எல்லாத்தையும் தாண்டி நேர்ல போய் பார்க்குற வாய்ப்பு தமிழ்நாட்டில். இப்போ ஸ்கூல் நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் காலேஜுக்கோ இல்லை அதுக்கு மேலே நான் வேற ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பை தேடி போகும்போது, ஸோ இப்போ கிடைக்கிற அனுபவங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உண்மையாக ஒரு பெரிய சான்ஸ். அதனால நல்லபடியாக நீங்கள் போயிட்டு you can explore many things. நிறைய ஃபோனெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதனால் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ஃபோன்லேயே இருக்கும் கொஞ்சம் பேசிக் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா ஒரு எதை லான்ச் பண்ண போகிறாங்க சேட்டலைட்.
எவ்வளோ பேர் இரு இரு இரு, அவசரப்பட திருப்பி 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 அதான். ஓகேவா? காலையில் போயிருங்களா? இன்னொன்று கூட வந்தோடனே வந்து இருக்காங்க.